வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மிகவும் அதிமுக்கியமான பதிவு. அதாவது விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதத்தில் நிகழவிருக்கும் சந்திர கிரகணம். அந்த சந்திர கிரகண நேரத்தில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இன்றைய வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சந்திர கிரகணம் நன்னாளில் சந்திர கிரகணம் நேரத்தில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். Chandra Grahanam 2025. சந்திர கிரகணம் நேரத்தில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஆவணி மாதம் 22/05/5126ம் நாள் 07/09/2025 ஞாயிற்றுக்கிழமை என்றுதான் சந்திர கிரகணம். இந்த சந்திர கிரகணம் நேரத்தில் முதலாவதாக நாம் அனைவரும் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன? அதாவது அன்றைய தினம் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் 12 மணிக்குள் போஜனம் செய்துவிட வேண்டும் என்று போட்டிருக்கிறார்கள். ஏன்னா அந்த சந்திர கிரகண நேரத்தில் நம்மளுடைய வயிறானது காலியாக இருக்கணும். அதனால் அந்த மாதிரி அவள் 12 மணின்னு போட்டிருக்கா. இது எப்படின்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் இருந்தாலே போதும். அதனால் சாயந்தரம் 4 மணிக்குள்ள போஜனத்தை முடிச்சிங்கோ. சாயந்தரம் 4 மணிக்கு சாப்பிடும்போது ஏதாவது சிற்றுண்டியாக அதை வந்து கொஞ்சம் போகிறேன் சாப்பிட்டுட்டு விட்டுருங்க. ஏன்னாக்கா அவளுக்கும் வந்து சுகர் இருக்கும், ப்ரெஷர் இது இருக்கும், பிபி இருக்கும், அதெல்லாம் இருக்கும். சில பேர் வந்து உடம்பு முடியாமல் ரொம்ப வயசானவாளாக இருப்பாள், அவளுக்கு ஏதாவது கொடுக்கணும். அதை 4 மணிக்குள்ளே கொடுத்து முடிச்சுங்கோ. குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவாளாக இருந்தாலும் சரி, அதை கண்டிப்பாக செய்யணும். பிறகு இந்த நாட்டு மருந்து கடையில் பார்த்தீங்கன்னா தர்பன்னு ஒன்று விற்கும். அந்த தர்பையை வாங்கிட்டு வாங்கோ. அந்த தர்பையை வாங்கிட்டு வந்து எல்லாரும் சாப்பிட்டு கிப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு ஒரு 9 மணிக்கு ராத்திரி இரவு 9 மணி அளவில் பால், தயிர், எண்ணெய், உப்பு, அரிசி இதில் எல்லாத்துலேயும் சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக ஜலம், தண்ணி இதில் எல்லாம் வந்து அந்த தர்பையை கிள்ளி போடுங்கோ. எதுக்கு தர்பையை வந்து அதில் கிள்ளி போடுங்கோன்னு சொல்கிறேன் அப்படின்னா, ராகு பகவான் வந்து விஷத்தை கக்கக்கூடியதில் ரொம்பவும் பயங்கரமானவர். அந்த விஷமானது அதில் வந்து சேரும். தர்பை வந்து விஷத்தை வந்து முறிக்கக்கூடியது. அதில் தர்பை போடாமல் நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம வயிற்றில் வந்து பலவிதமான வியாதிகள் நிச்சயமாக கண்டிப்பாக வரும். இதை வந்து தர்மசாஸ்திரத்துலேயும் சொல்லிருக்கு. இதை அறிவியல் ரீதியாகவும் விஞ்ஞானிகளும் ஒத்துக்கொண்டு இருக்கின்றார்கள். அதற்கும் ஆதாரம் இருக்குது. இதை தாங்கள் அவசியமாக அன்றைய தினத்தில் செய்ய வேண்டும். கிரகணம் ஆரம்பித்ததும் ஸ்நானம் செய்துவிட்டு தங்களது பூஜை அறையில் விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு பிராமண வர்ணக்காரர்கள் காயத்ரி ஜபமானது கண்டிப்பாக செய்ய வேண்டும். மற்றவர்கள் ஸ்ரீராமா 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 என்ற ராமநாம ஜபத்தை கிரகணம் ஆரம்பித்தது முதல் முடியும் வரை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த ஜபத்தை வந்து என்ன சொல்கிறதுக்குன்னா, சாஸ்திரத்தில் கிரகண நேரங்களில் வந்து நாம் எதை ஜபம் பண்ணுறோமோ அது வந்து ஒரு ஜபம் பண்ணோம்னா பல கோடிக்கு வந்து சமமான பலன் கிடைக்கிறதுன்னு சொல்லியிருக்கு. அதனால் அந்த ஜபத்தை வந்து உங்களால் எவ்வளவு நேரம் முடியுமோ ஸ்நானம் பண்ணிட்டு சொல்லணும். அதெல்லாம் ரொம்ப முக்கியம், பார்த்துக்குங்கோ. இந்த கிரகண நேரத்தில் எந்தெந்த நட்சத்திரங்கள் பிடிக்கிறதுங்கிறது இருக்குது. அந்த நட்சத்திரக்காரர்கள்லாம் சாந்தி செஞ்சுக்கணும். அது என்னென்ன நட்சத்திரங்கிறத சொல்கிறேன், கேட்டுங்கோ.
சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், சரபுஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூர்வ புரோஷ்டபதா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம் மற்றும் சுவாதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் அனைவருமே அன்றைய தினம் கிரகணமானது ஆரம்பித்த உடனேயே கண்டிப்பாக சிரசு முதல் பாதம் வரை ஸ்நானம் செய்ய வேண்டும், குளிக்க வேண்டும். குளித்துவிட்டு இப்போ ஒரு ஸ்லோகமானது சொல்ல போகிறோம். அந்த ஸ்லோகத்தை வந்து கிரகணம் ஆரம்பித்ததுலேருந்து கடைசி வரைக்கும் சொல்லணும். ஏன்னாக்கா இந்த ஸ்லோகத்தை வந்து ஒரு சின்னதாக ஒரு அட்டையிலையோ பேப்பர்லேயோ எழுதி வச்சுட்டு நெத்தியில் வந்து பட்டம்னு வேறு அது அதை வந்து கட்டிக்கிங்கோ. அந்த ஸ்லோகம் வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து சொல்ல போகிறேன். என்னன்னாக்கா இந்த கிரகண ஸ்லோகங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். யோசௌ வஜ்ரதரோ தேவஹ ஆதித்யானாம் பிரபூர்மதஹ சகஸ்ரநயனஹ கேதுக்ரஹ கிரஸ்த சந்திரகிரகண பீட்டாம் வியபோஹது அப்படின்னுட்டு இந்த கிரகணமானது ஆரம்பிக்கும் பொழுது ஸ்நானம் பண்ணிட்டு உட்காந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லிகிட்டே இருக்கணும். அந்த ஸ்லோகத்தை கிரகணம் முடியும் வரை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் போய் சிரசு முதல் பாதம் வரை ஸ்நானம் செய்யணும். இந்த நட்சத்திரக்காரர்கள்லாம் இவெல்லாம் சாந்தி செய்கிறது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன்னா, இந்த கிரகணம் முடிஞ்ச உடனே ஸ்நானம் செஞ்சு விட்டு மறுநாள் காலத்தால் எழுந்து மறுபடியும் ஒரு ஸ்நானத்தை பண்ணிவிட்டு காலை வேளையிலேயே எங்கே 6 மணிக்கெல்லாம் கோவில் திறக்கிறாளோ இல்லை 5 மணிக்கு கோவில் திறக்கிறாளோ அந்த கோவிலுக்கு சென்று நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஞாயிற்றுக்கிழமையில் இருக்கிறதுனால சூரிய பகவான், சோமக்கிரகம் சந்திர பகவானை பிடிக்கிறதுனால சோமக்கிரகம் சந்திர பகவானுக்கும், ராகு வந்து போய் பிடிக்கிறதுனால சந்திர பிடிக்கிறதுனால ராகு பகவானுக்கும் விளக்கை ஏற்றுங்கோ. விளக்கை ஏற்றிட்டு அப்படியே ஒரு நவகிரகத்தை பிரதட்சணம் பண்ணுங்கோ. பிரதட்சணம் பண்ணிவிட்டு நீங்கள் கையில் என்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னாக்கா கோதுமை, அரிசி, பச்சரிசி, கருப்பு உளுந்து இந்த மூணாவாவா சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி வாங்கி எடுத்துட்டு வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம், முழு தேங்காய் இதெல்லாம் வந்து ஒரு தாம்பாளத்தில் வச்சு பிராமணனுக்கு, ஒரு பிராமணரை பார்த்து, அது நல்ல பிராமணராக இருக்கணும், அது வந்து நீங்களே பார்த்துங்கோ. அவரை இந்த அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களை பிறந்தவ எல்லாரும் இந்த மாதிரி எல்லாத்தையும் வாங்கி எடுத்துட்டு தாம்பாளத்தில் வச்சுட்டு அவரை வந்து சந்திர கிரகம் மற்றும் ராகு கிரகமாக அவரை நினைத்து கொண்டு அவரை தாங்கள் அனைவரும் அந்த மாதிரி தான் பாவிக்கணும். அப்படி பாவிச்சுட்டு அவர் கையில் வந்து உங்களால் முடிஞ்ச தட்சணையை வைங்கோ. அதில் தட்சணையை வைக்காமல் இருக்கப்படாது. அவாவா சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி தட்சணையை வைங்கோ. தட்சணையை வச்சு அவர்கிட்ட கொடுத்துட்டு அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணிங்கோ. அவருடைய ஆசையை பெற்றீங்கன்னாக்கா என்ன அர்த்தம் ஆகுது அப்படின்னா, இந்த சந்திர கிரகணத்தில் இருக்கக்கூடிய பீடைகள் அனைத்தும் உங்களை பிடித்த பீடைகள்லாம் ஒழிஞ்சு போயிடுறதுன்னு சொல்லிட்டு சாஸ்திரத்தில் வந்து சொல்லிருக்கு. அதைத்தான் உங்களுக்கு சொல்லிருக்கேன். இதை அவசியம் எல்லா தரப்பினரும் கண்டிப்பாக செய்யணும். பிராமணாலும் சேர்ந்து செய்யணும் தான். யாராக இருந்தாலும் ஒன்று தான். இதே இந்த கிரகணம் வந்து மத்தியமம் நேரம். இந்த மத்தியமம் நேரமானது ஆவணி மாதம் 22ஆம் நாள் 07/09/2000 ஞாயிற்றுக்கிழமை இரவு 11 மணி 41 நிமிஷத்துக்கு தகப்பனார் இல்லாதவர்கள் அனைவரும் ஸ்நானம் செய்துவிட்டு அவர்களுக்கு தங்களுடைய சம்பிரதாயப்படி நெற்றியிலே விபூதி, கோபி சந்தனம், துருமன், ஸ்ரீசூர்ணம் இதில் எல்லாம் இட்டுண்டு எள்ளோட அக்ஷதையை சேர்த்து உங்களோட பித்ருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணணும். இது என்ன விசேஷம், எதுக்காக பண்ணணும் அப்படின்னு சொல்லிருக்கு பித்ருக்களுக்கு அந்த நேரத்தில். இந்த கிரகணமாக இருந்தால் மட்டும்தான் ராத்திரி எந்த வேலையாக இருந்தாலும் தர்ப்பணம் பண்ணணும், மற்ற நாளில் பண்ணப்படாது. இந்த கிரகண புண்ணிய காலத்தில் உங்கள் தாயாரோ தகப்பனாரோ போயிருக்கா, அவளுக்கு அமாவாசை அமாவாசை தர்ப்பணம் பண்ணணும். இந்த கிரகண புண்ணிய காலத்தில் அவளை வந்து சேர்த்து பண்ணிடலாமா, அப்போ தான் அமாவாசையிலேருந்து பண்ண முடியும்னுட்டு சாஸ்திரத்தில் சொல்கிறது. இந்த மாதிரி புண்ணிய காலங்களில் எடுத்துட்டா தான் அவளுக்கு அமாவாசை அமாவாசை நீங்கள் தர்ப்பணம் பண்ணுறதுக்கு அருகதை உண்டு. இல்லைன்னா அமாவாசையில் தர்ப்பணம் பண்ணப்படாது.
இந்த எள்ளோட அக்ஷயை வச்சு அவளுக்கு பண்ணும்போது என்ன அர்த்தம், நாம் வந்து இந்த வருஷத்தில் ஏதாவது மொத்தம் 94 நாள் தர்ப்பணம் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. அந்த 94 நாட்கள் நம்ம வந்து அவளுக்கு தர்ப்பணம் பண்ண முடியல அப்படின்னாக்கா இந்த கிரகணத்தன்னைக்கு நம்ம பண்ணிட்டோம்னா அந்த 94 நாளும் அவளுக்கு தர்ப்பணம் பண்ண பலனானது கிடைக்கிறதுன்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. மொத்தம் 94 தர்ப்பணம் வருஷத்துக்கு. அதனால் எல்லாரும் அவசியம் கண்டிப்பாக ஸ்நானம் பண்ணிவிட்டு அந்த மத்தியம காலமாக இருக்கக்கூடிய 11 மணி 41 நிமிஷத்துக்குத்தான் தர்ப்பணத்தை பண்ண ஆரம்பிக்கணும். ஏன்னா இந்த ராகு பகவான் வந்து சூரிய கிரகணம் இருக்கும்பொழுது அவரை வந்து பிடிக்கிறதுக்கு லேட்டாகும் வெப்பம். ஆனால் அவரை விட்டு வெளில வரத்துக்கு சீக்கிரம் வந்துடுவார். ஆனால் இவரை பிடிக்கிறது வந்து ரொம்ப சீக்கிரமாக பிடிச்சிருவார். ஆனால் வெளில வரத்துக்கு நேரம் நிறைய எடுத்துப்பார். ஏன்னா அந்த குளிர் சாதன பெட்டிக்குள்ளே இருந்த மாதிரி இந்த ராகு பகவானுக்கு இருக்குமா, அதை விட்டு வெளில வரத்துக்கே மனசு இருக்காதாம். ஆனால் தான் அவர் வந்து அந்த காலத்தில் நம்ம தர்ப்பணம் பண்ணோன்னா சரியாக இருக்கும். அதை தான் சொல்லிருக்கா. அதே சூரிய கிரகணமாக இருந்தாக்கா ஆரம்பிக்கும் பொழுது பண்ணணும் தர்ப்பணம். சந்திர கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் மத்தியம காலத்திலேருந்து பண்ணணும்னு சொல்லியிருக்கு. இந்த கிரகண பலன் என்ன அப்படின்னாக்கா, பூலோகம் முழுக்கவும் ஜலமானது நிறைய நிரம்பி தண்ணீரால் அழிவானது ஏற்படும், பூகம்பத்தினால் அழிவானது ஏற்படும், அக்னியினாலேயும் அழிவானது ஏற்படும். இந்த ராகு வந்து ராகு கிரஸ்தமாக இருக்கிறதுனால சந்திரபகவானுக்கு கேது கிரஸ்தமாக இருந்தால் கிடையாது. இந்த தானியங்களானது ஏகப்பட்டதாக விருத்தியாகும். ஏன்னா பூமி வந்து குளிர்ந்து போயிருந்தோம், வயல்லெல்லாம் நிறைய ஏகப்பட்டதாக தானியங்கள்லாம் விளையும். ஜனங்களுக்கு வந்து விலைவாசியானது ரொம்பவும் கம்மியாக கிடைக்கும். நன்னா இருப்பா, க்ஷேமமாக இருப்பா. ஆனால் அதே சமயம் பணக்காரர்கள் எல்லாருக்கும் செல்வந்தர்களுக்கெல்லாம் வந்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அசையும் மற்றும் அசையா சொத்துக்களுக்கு வந்து நாசமானது உண்டாகும்னு சொல்லிருக்கு. தாங்கள் அனைவரும் மிகவும் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். ஏன் இந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு நான் பதிவிடுறேன் அப்படின்னா, தங்களோட மீது எனக்கு பொறாமையோ பொச்சிருப்போ எதுவும் கிடையாது.
தாங்கள் அனைவரும் மேன்மேலும் க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடனும் தங்கள் மீது பாசம் மிகுந்த ஒரு பிராமணனாக இருப்பதால் அந்த ஒரே ஒரு விஷயத்தினால் மட்டும்தான் உங்கள் எல்லாருக்கும் இதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தனநாசமானது எத்தனை நாள் வரைக்கும் இருக்கும் அப்படின்னா, அடுத்த கிரகணமானது இதே விஸ்வாவசு வருஷம் வருது. எப்பன்னா மாசி மாதம் 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 3/3/2026 அன்னைக்கு வந்து அது வந்து கேது கிரஸ்தன்னு வரும்பொழுது என்னன்னாக்கா இந்த ராகுவானவர் வந்து எல்லா தொல்லையும் கொடுத்துட்டுருப்பார். கேதுவானவர் வந்து கேது கிரஸ்தம் வந்து சந்திரனை பிடிக்கும் போது நல்லது நடக்கும். இதெல்லாம் சொல்லிருக்கு சாஸ்திரத்தில். அது வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனையாக தான் இருக்கும். அந்த நாள் வரைக்கும் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதை எல்லாம் போகும். இந்த சந்திர கிரகணத்துலேருந்து வர இருக்கக்கூடிய சந்திர கிரகணம் வரைக்கும். கிரகண நேரத்தில் இதே சமயத்தில் கர்ப்பிணி ஸ்திரீகள் என்ன பண்ணணும் தெரியுமா? கர்ப்பிணி ஸ்திரீகள்லாம் கொஞ்சம் கூட வெளிச்சமே இல்லாத ஒரு இருட்டு அறையில் தான் கதவெல்லாம் நன்னா சாத்திவிட்டு உள்ளே உக்காந்துட்டு ராம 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 ராமன்ட்டு ஜபம் பண்ணிகிட்டே இருக்கணும். காரணம் என்னன்னாக்கா, அந்த கிரகண நேரத்தில் உங்களுடைய கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய அந்த சிசுவானது அது இந்த பூலோகத்துக்கு வெளியே வரும் பொழுது உங்களுக்கு சுகப்பிரசவமானதாகும். அந்த குழந்தைக்கு எந்த விதத்திலையும் ஒரு ஊனமோ புத்தி சுவாதீனமோ எதுவும் இல்லாமல் அந்த குழந்தையானது பிரமாதமாக நல்ல புத்தியோடு பிறக்கும் அப்படின்லாம் சொல்லிருக்கு சாஸ்திரத்தில். ஆனால் இப்போ வந்து இந்த கிரகண விஷயங்கள்ல எதையெல்லாம் செய்யக்கூடாது? கர்ப்பிணி ஸ்திரீகள் கிரகணம் ஆரம்பிப்பதற்கு முன்னதாகவே ஒரு அரை மணி நேரம் முன்னாலேயே போயிடணும். உள்ள தண்ணியெல்லாம் சாப்பிடக்கூடாது, சாப்பாடு சாப்பிடக்கூடாது, கையில் இருக்கிற நகத்தை கிள்ளக்கூடாது. நீங்கள் நகத்தை கிள்ளினேன்னா உங்கள் கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய சிசுவுக்கு வரலானது வெட்டி போன மாதிரி இருக்கும். அதே மாதிரி காகிதத்தெல்லாம் கிழிச்சு போடக்கூடாது. காகிதத்தை கிழிச்சு போட்டிங்கன்னாக்கா அந்த குழந்தைக்கு வாய், காது, காலு இதெல்லாம் வந்து கொஞ்சம் போகிற விட்டுப்பட்ட மாதிரி தெரியும் அந்த குழந்தை பிறக்கும்போது. அதனால் அந்த காரியத்தையும் செய்யாதீங்க.
அதே சமயம் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த குழந்தைக்கு புத்தி சுவாதீனமானது இருக்கும். கண்டிப்பாக உடல் ஊனமாக போகும். ஜாகிரதை கர்ப்பிணி ஸ்திரீகளே. உங்களுடைய மொத்தத்தில் நீங்கள் என்ன பண்ணுறேன்னாக்கா கர்ப்பிணி ஸ்திரீகள்லாம் அந்த இருட்டறையில் உட்காந்து ஸ்ரீராமா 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 அப்படின்ற அந்த ராமநாம ஜபத்தை மட்டும் சொல்லிகிட்டே இருங்கோ. மொத்தத்தில் யாருமே வந்து அந்த நேரத்தில் வந்து எதையும் சாப்பிடக்கூடாது. ஜலத்திலேருந்து எதையுமே சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி இருந்தேன்னா கண்டிப்பாக, ஏன்னா இது வந்து ராகு கிரசத்தினால்தான் நான் சொல்கிறேன், இதே கேது கிரசத்துக்கு இந்த மாதிரி சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த ராகு கிரசத்துக்கு ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும். கேது கிரசம் வரும்பொழுது தான் நம்ம சாப்பிடக்கூடாது தான். ஆனால் அதுக்கு நேரம் வந்து சாப்பிடக்கூடிய நேரங்கள் இதை விட கொஞ்சம் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கூட கிடைக்கும். அவ்வளவுதான் வித்தியாசம். ஆகவே அனைவரும் இந்த Chandra Grahanam 2025 அன்றைய தினத்தில் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை நமது சேனலிலே Chandra Grahanam 2025 என்ற தலைப்பிலே பதிவிட்டு இருக்கின்றோம். இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை அனைவரும் முழுவதுமாக பார்த்து சந்திர கிரகண நன்னாள் அன்று அந்த சந்திர கிரகணம் நேரத்தில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.